ஹலோ ஆல், வணக்கம். Welcome to Vinithas creations. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த, ரொம்ப நாளாக நானும் உங்களுக்கு கொடுக்க கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்த Varalakshmi pooja, நம்ம வீட்டு வரலட்சுமி விரதம் எப்படி போச்சு, அந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சு, எப்படி நான் டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்றத உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் டீட்டெயில்டாக முடிஞ்ச அளவுக்கு கட் ஷார்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொஞ்சம் மினிமமாக ஒரு மினிட்ல வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. ஏன்னா ரொம்ப லென்த்தாக போயிருச்சு, என் ஃபோனே ஹேங் ஆயிருச்சு, அந்தளவுக்கு இருந்தது, அந்தளவுக்கு வீடியோஸ் இருந்தது. நான் எதெல்லாமே எங்கே சப்ஜெக்ட் மெயின் சப்ஜெக்ட் இருக்கோ அதை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி நான் உங்களுக்கு ஓரளவுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் ஃபுல்லாக கவர் பண்ணுறேன். வரமஹாலட்சுமி நோன்பு நம்ம வீட்டில் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தேன். எனக்கு எப்போவுமே ஒரு ஒரு வருஷம் பண்ணும்போதும் போன இயரை விட இந்த வருஷம் சாமிக்கு நம்ம இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சிட்டே இருப்பேன். நிறைய பேர் நான் போட்டிருந்த Shorts லாம் பார்த்துட்டு சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு பணம் இருக்குது, உங்ககிட்ட அது இருக்குது, இது இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னுட்டு. நான் இதை பற்றினது நான் உங்களுக்கு முன்னாடியே ஷேர் பண்ணியிருக்கேன். என்கிட்ட இல்லைனாலும் நான் பண்ணுவேன், என்கிட்ட மனசு இருக்குது, பெரிய மனசு இருக்குது, சாமிக்கு பண்ணணும் அப்படின்னு நிறைய எனக்கு தோணிகிட்டே இருக்கும். எப்படின்னா சாமிக்கு நல்லா பண்ணணும், நல்லா பண்ணணும், நல்லா செய்யணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அந்த ஒரு தீவிரமான ஒரு எண்ணமே பார்த்திங்கன்னா என்னை நல்லா செய்ய வச்சிருது. அந்த மாதிரி தான். ஸோ நான் சொல்வேன் இல்லையா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும் அப்படின்றது. அதுதான் வந்துட்டு என் லைஃப்பில் எப்போவுமே அப்ளை ஆகும். ஸோ மகாலட்சுமி, வரமஹாலட்சுமி வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மகாலட்சுமி தாயார் எப்போவுமே நான் வந்துட்டு பத்மாவதி கோவில் போவோம் இல்லையா, ரொம்ப பவர்ஃபுல்லானது. நான் அவங்கள பற்றி பேசும்போது இந்த பவர்ஃபுல் அப்படின்ற வார்த்தையை வந்துட்டு நான் பேசாமல் இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், எனக்கும் நடந்திருக்கு. இந்த பூஜை பெரிய பூஜை, நம்ம ஃபேமிலியோடு சேர்ந்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலையை பிரித்து செய்யும்போது நம்ம பூஜை எப்படி வேணால் நடக்கட்டும், பட் அந்த ஹாப்பினஸ், அந்த ஃபேமிலி மொமெண்ட் எல்லாமே நம்ம மிஸ் பண்ணாமல் பண்ணிடுவோம்ல. அந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட் டைம், இது வந்துட்டு எனக்கு அஞ்சாவது வருஷம் நான் பண்ணுற பூஜை. நான் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நான் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போவே எனக்கு வந்துட்டு பரவாயில்ல, என்னால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இது இருந்தது. இந்த ஃபிஃப்த் டைம் பண்ணும்போது அவ்வளோ ஃபேமிலி நிறைய இருந்தாங்க. மாமியார், நான், அம்மா எல்லாருமே இருந்து இந்த பூஜை வந்துட்டு சூப்பராக பண்ணி முடிச்சிருந்தோம்.
வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை மூணு நாள் நம்ம வீட்டில் நடக்கும். நிறைய பேர் வந்துட்டு வெள்ளிக்கிழமை ஒரு நாள் பண்ணுவாங்க, சிலர் வந்துட்டு த்ரீ டேஸ் பண்ணுவாங்க. இப்போது வியாழக்கிழமை ஈவினிங் போல் நம்ம அம்மனை வீட்டுக்குள்ளே அழைச்சோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஃபுல் டே நம்ம அம்மனுக்கு மூணு வேளையும் Prasadam வைக்கணும். நைட்டு போல் நம்ம பூஜைலாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு சனிக்கிழமை காலையில் நம்ம புனர் பூஜை பண்ணிவிட்டு சாமியை வந்துட்டு எடுத்துருவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஈவினிங் பண்ணும்போது அதுக்கு முன்னாடியே செவ்வாய்க்கிழமை புதன்கிழமைலாம் நம்ம எல்லா வேலையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் ஷெடியூல் போட்டு பண்ணுவேன் இந்த ஒர்க் எல்லாமே. ஸோ ஓரளவுக்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய ஷாப்புமே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். த்ரீ டேஸ் வந்துட்டு எந்த ஒரு ஃபோன் கால்ஸ் எதுவுமே அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அப்படி இருந்துமே நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. என்னால் யாருக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. உங்கள் எல்லார்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ வியாழக்கிழமை கௌரி நல்ல நேரம் six thirty to seven thirty வரைக்குமே இருந்துச்சு. அப்புறம் நாலு மணிக்கு நான் டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாலு மணிலேருந்து ஒரு அஞ்சரை ஆறு மணி வரைக்குமே பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி அம்மனை வீட்டுக்குள்ளே அழைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அம்மன் கலசத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். நிறைய கலசம் வந்துட்டு நம்ம இப்போ கடைங்களில் கிடைக்குதுங்க. ஆனால் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப பாரம்பரியமாக பண்ணணும் அப்படின்னா ஒரு கலசம் தேங்காய் தேங்காய் இது மட்டும், அதாவது மஞ்சள் பூசின தேங்காய் இருக்குல்ல, நூல் சுற்றினது, அது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். நம்ம இந்த மேலே வைக்கிறோம் இல்லையா பெரிய சாமி, இது வந்துட்டு நம்ம டெக்கரேஷன்ஸ்க்காக நம்ம வச்சுக்கலாம். பட் நம்ம கலசம் வைக்கிறது தான் மெயினு. கலசத்துக்குள்ளே போடக்கூடிய பொருள் எல்லாமே போடும்போது நம்ம நம்மளுடைய தேவைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம சாமிக்கிட்ட சொல்லி போட்டுகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் அந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இது நான் நிறையவே அனுபவிச்சிருக்கேன். ஸோ இந்த தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுங்கள். இந்த வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம். வியாழக்கிழமை அம்மனை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு ரிமைனிங் டெக்கரேஷன்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு அந்த அன்னைக்கு நைட்டு ஒரு மூன்றரை மணி போல் மாமியார் எனக்கு மருதாணி வச்சு விட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அதை டக்குன்னு வாஷ் பண்ணிட்டேன். கையில் ஒரு மாதிரி சில்லுன்னு இழுத்துருச்சு அப்படின்ட்டு. ஸோ ஒரு நாலரை மணி வரைக்கும் கொஞ்சம் அப்படியே முழிச்சிட்டு அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எந்திரிச்சு கடகடன்னு ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு மறுநாள் உண்டான வேலைகள் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாச்சு. கலசம் ரெண்டு டைப்பில் வைப்பாங்க. ஒன்று வந்துட்டு நம்ம அரிசி கொட்டியும் வைக்கலாம். அரிசியில் வந்துட்டு கொஞ்சம் இந்த காதோல கருகு மாதிரி, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, எலுமிச்சைப்பழம் இதெல்லாமே நம்ம போட்டு வைக்கலாம். தண்ணியில் வந்துட்டு கலச தீர்த்த பொடின்னு விற்கிது. அது ஏலக்காய், கிராம்பு, நாணயங்கள், எலுமிச்சைப்பழம், இந்த மாதிரி சில வெட்டி வேறு, கொஞ்சம் வாசனையான பொருட்கள் இதெல்லாமே நம்ம சேர்த்து கலசம் ரெடி பண்ணலாம். தேங்காய்க்கு ஃபுல் மஞ்சளும் பூசி நாமம் போட்டு குங்குமத்தால் அதுக்கப்புறம் நீங்கள் கலசம் கட்டி கலசத்துக்கு முகம்லாம் வச்சு நீங்கள் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருப்பாங்க. அம்மனே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருப்பாங்கங்க. அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு குட் ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்கும் அந்த மாதிரி பண்ணும்போது. ஸோ அதுக்கப்புறம் காலையில் ஆறு மணிக்குள்ளே நான் நோன்பு கயிறு கட்டணும், ஃபாஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி அம்மனுக்கு Prasadam வைக்கணும். தேங்காய் உடச்சி Prasadam வைக்கலாம் ஆறு மணிக்குள்ளே. தேங்காய் இல்லை இல்லை எதுவும் Prasadam செய்யலை அப்படின்னா ஏதாவது ஃப்ரூட்ஸ், நான் வந்துட்டு அன்றைக்கி மாதுளப்பழம் இருந்தது, அதை வச்சு அம்மனுக்கு வந்துட்டு காலை நேர பூஜை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நானும் நோன்பு கயிறு ஹஸ்பண்டும் கையால் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் என்ன கொஞ்ச நேரம் அன்றைக்கி வந்துட்டு ஆடி நாலாவது வெள்ளின்னு நினைக்கிறேன். பக்கத்தில் முரு எங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டு முத்துமாரியம்மன் கோவில் இருந்தது. அங்கே திருவிழா Prasadam போட்டிருந்தாங்க. சரி, அங்கே தான் போயிட்டு வந்திருந்தோம். கொஞ்சம் கடை வரைக்கும் போகிற மாதிரி வேலை இருந்தது. அதனால் அங்கே போயிட்டு அப்படியே சாமி கோயிலில் போயிட்டு அங்கே சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு வீட்டுக்கு. இங்கே மாமியார் வந்து தாம்பூலத்துக்கு உண்டான வேலைகள்லாம் பார்த்துருந்தாங்க. அவங்க கூட உட்காந்து ஹெல்ப்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடகடன்னு ஒரு பத்தரை மணி போல் ஸ்டார்ட் பண்ணது தான். மதியம் சாமிக்கு Prasadam வைக்கணும் இல்லையா, ஒரு twelve thirty to one ஓ கிளாக்குள்ளே சாமிக்கு வந்து நம்ம சாப்பாடு வைக்கணும். சாமி வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா நம்ம காலையில் ஏற்றணும் இல்லையா தீபம், அது நைட்டு இறக்கவே கூடாது. நான் அப்படி தான் பண்ணுவேன். காலையில் தீபம் ஏற்றிட்டேன்னா அது நைட்டு வரைக்கும் நான் ஆரத்தி காமிக்கிற வரைக்கும் அது எரிஞ்சிட்டே தான் இருக்கும். நம்ம நடுவில் நடுவில் நெய்யோ எண்ணெயோ விட்டுக்கலாம். நான் காலைல நெய் விட்டு ஏற்றினது, அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக எண்ணெய் விட்டு எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றிட்டே தான் இருந்தேன். சாமிக்கு வடை, அப்புறம் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு ரெண்டு வித பொரியல், அப்பளம், தண்ணியெல்லாம் வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. மதியம் போல் அந்த உச்சிக்கால பூஜை சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி போல் கோலம்லாம் போட ஸ்டார்ட் பண்ணது. சின்னதாக கோலம் போட்டாச்சு. நானும் வந்துட்டு ரெடி ஆயாச்சு. நான் அன்னைக்கு வந்துட்டு இந்த சாரீ தான் வியர் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க விடலைங்க. வீடியோ ஆன் பண்ணிவிட்டு நான் மட்டும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு நிற்கிறேன். ஆப்போசிட்டில் ஆள் இருந்தாங்களா, சிரிப்பு ஏற்றிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் விளக்கேற்றலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. குத்து விளக்கு மேலே அம்மன் கிட்ட ரெண்டு குத்து விளக்கு, கீழே ரெண்டு குத்து விளக்கு, அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு, இது எல்லாமே குத்து விளக்கு. அதுக்கப்புறம் விளக்குக்கெலாம் கணக்கே கிடையாதுங்க. நம்ம எத்தனை விளக்கு வேணால் இதெல்லாம் டெக்கரேஷன்ஸ் எப்படி வேணால் பண்ணலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். மெயினானது கலசம் மட்டுமே தான். ஓகேவா? ஸோ நான் நிறைய விளக்கு ஏற்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஜக ஜக ஜகன்னு ஒரு திருவிழா மேனிக்கு இருக்கும் நம்ம வீடே. அந்தளவுக்கு நல்லா அந்த பூ பழ வாசனையோடு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சாரீ வந்துட்டு நம்ம பொட்டிக்கில் இப்போ நியூ லான்ச்சாக கொண்டு வந்ததுங்க. அந்த அன்னைக்கு தான் வேர் பண்ணியிருந்தேன். இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக போடுறேன் Shorts இல். ஒரு நாகப்பழம் கலரில் வீவிங்கில் வரும், கோல்டு சரி வீவிங்கில் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். லைட் வெயிட் சாரீ, பார்டர் எல்லாமே கோல்டன் கலர் சரியில் வருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு வேர் பண்ணியிருக்கும் போதே தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நானும் நல்ல ஒரு மங்களகரமாக ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் விளக்கெலாம் ஏற்றிட்டு எங்கள் அக்காவும் அதுக்கப்புறம் என் தம்பி ஒய்ஃபும் வந்துட்டு மற்ற விளக்கெலாம் ஏற்றிருந்தாங்க. விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் ஃபேமிலி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்துட்டு தூபம் தீபம்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்னொன்று நிறைய பேர் Shorts இல் கேட்டிருந்தீங்க. நான் வந்துட்டு அம்மன் டெக்கரேஷன்ஸ் எல்லாமே வீடியோ எதுவுமே எடுக்கலைங்க. எனக்கு நான் பார்த்து பார்த்து பண்ணுறதுக்கே எனக்கு நேரம் கரெக்டாக போயிடுச்சு. டக்குன்னு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு முன்னாடி வருஷம் போட்டிருந்தேன் ஜுவல்ஸ் எல்லாமே அப்படியே இருந்தது. இப்போ ரெண்டு மூணு ஜுவல்ஸ் கூட எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருந்தேன். அதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அம்மன் கையால் காசு கொட்டுற மாதிரி வச்சுருந்தேன். அது வச்சதுக்கப்புறம் ஒரு ஹைலைட்டடாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. பின் பண்ணல, ரூபா நோட்டு எதுவுமே பின் பண்ணல. சம் அமௌண்ட்டை வந்துட்டு பேங்க்கில் நாங்கள் நல்ல ஒரு பல பலன்னு நோட்டாக மாற்றிட்டோம். டூ ஹண்ட்ரட் நோட்டாக மாற்றிட்டு அம்மன் கையால் அந்த பணம் கொட்டுற மாதிரி மேல் மேலே இருக்கிற சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டை வந்துட்டு மாலை மாதிரி நாங்கள் தான் கோத்துருந்தோம். டபுள் டேப் போட்டு, டபுள் டேப்பில் அந்த செல்ஃபான் டேப் வரும் இல்லையா, அது போட்டு நாங்கள் வந்துட்டு ஸ்டிக் பண்ணி மாலை போட்டிருந்தோம். சடன் பிளான் தான். மதியம் போல் உட்காந்து நானும் ஹஸ்பண்டும் பண்ணோம். ரொம்ப அழகாக வந்தது அவுட்புட் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் அம்மனுக்கு பூ எல்லாமே போட்டாச்சு. நிறைய பூ இருந்தது, நிறைய பூ. நானுமே என்னுடைய தலையில் வந்துட்டு அவ்வளோ பூ வச்சுருந்தேன். நிறைய பூ இருந்தது அந்த அன்னைக்கு வீட்டில். சாமிக்கு தாம்பூலமும் கண்டிப்பாக வைக்கணும். நான் புடவை, மஞ்சள் இந்த மாதிரி தாம்பூலம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு வகை பழங்கள் வச்சுட்டு தாம்பூலம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அதையுமே இங்கே கொண்டு வந்து வச்சாச்சு. சாமிக்கிட்ட சாமிக்கு ஒன்றும் வச்சாச்சு. எல்லாத்தையும் மேட் போட்டு அழகாக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருந்தோம். அப்புறம் நான் போயிட்டு பக்கத்து வீட்டிலலாம் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பக்கத்து பிளாக் ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. நைட்டு பூஜைக்கு Prasadam வந்துட்டு நான் ஒரு அஞ்சு வகையான சாதம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு டைமே இல்லைங்க. ஏன்னா எல்லாமே மொத்தமாக பார்க்குற மாதிரி இருந்தது. அதனால் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு அம்மனுக்கு பிடிச்ச பாசிப்பருப்பு பாயாசம், அப்புறம் சக்கரை பொங்கல், கொஞ்சமாக சுண்டல், இது மட்டும் தான் செஞ்சு வச்சுருந்தேன். மதியம் தான் அம்மனுக்கு படையல் போட்டாச்சு இல்லையா, ஸோ இது மட்டும் செஞ்சு வச்சு அதுக்கப்புறம் பழங்கள் எல்லாமே வச்சு நல்லா அழகாக வந்துட்டு அம்மனுக்கு படையல் போட்டாச்சு. ஒரு பத்து பத்தரை வரைக்கும் ஆளுங்கள் வந்துகிட்டே தான் இருந்தாங்க. நம்ம சாமி கும்பிட்டுட்டு உடனே லாக் பண்ணக்கூடாதுல்ல வீடு, அதனால் மாமியார் மட்டும் வீட்டில் இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு அம்மா அப்பாவை ட்ராப் பண்ண போயாச்சு. வந்ததுக்கப்புறம் என் கண்ணை பற்ற முடியல. ஏன்னா நான் அந்தளவுக்கு போகும்போது நின்று பார்ப்பேன், வரும்போது நின்று பார்ப்பேன், அம்மன் அந்தளவுக்கு உத்து பார்த்துட்டே இருப்பேன். வந்தவங்களும் சரி, நான் போஸ்ட் போட்டு அதில் கமெண்ட் பண்ணவங்களும் சரி, நிறைய பேர் அம்மன் அழகாக இருக்காங்க, டெக்கரேஷன்ஸ் நல்லாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் அம்மாவை ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தது முதல் வேலையாக அம்மனுக்கு வந்துட்டு சுற்றி போட்டாச்சுங்க. ஆரத்தி எடுத்து அவங்களுக்கு ஒரு மூணு சுற்று சுற்றி அதுக்கப்புறம் கீழே போய் கொட்டிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் எனக்கும் சுற்றி போட்டாங்க, அவங்களும் சுற்றிக்கிட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒரு திருஷ்டி மாதிரி தான் ஆகும். திருஷ்டி படும் கண்டிப்பாக. இந்த நேரத்தில் நம்ம சுற்றி போடுறது கொஞ்சம் நல்லதும் கூட. ஏன்னா எனக்கு எப்போவுமே வரலட்சுமி நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் உடம்பு முடியாமல் போயிடும். ஒரு மாதிரி எதுவுமே பண்ண முடியாது, மறுநாள் எழுந்திரிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஆயிரும். இந்த தடவை அதெல்லாம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணியாச்சு. வெள்ளிக்கிழமை நைட்டே நம்ம அம்மனுக்கு திருஷ்டி கழிச்சிட்டு கலசம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு லேசாக கொஞ்சம் முன்னுக்கு இழுக்கணும். ஒரு லைட்டாக அப்படி கொஞ்சம் ஷேக் பண்ணிவிட்டு இல்லை வடக்கு பக்கம் பாரி நம்ம வந்துட்டு திருப்பி வைக்கணும். அப்படி பண்ணும்போது கலசம் வந்துட்டு நகர்த்திட்டோன்னா கலசம் கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். அது பண்ணும்போதுன்னு கூட தெரியலங்க. நம்ம மறுநாள் புனர் பூஜை பண்ணோம்ல, அந்த பார்ட் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு அது நான் பண்ணவே மாட்டேன்னு தான் சொல்லணும். காலையில் எழுந்திரிச்சி நான் எனக்கு அது மட்டும் பண்ணவே முடியாது. ஏன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க, ஒரு கோவில் போல் இருக்குமா வீடே. நம்ம அது பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்குமே, அம்மன் கலசம்லாம் பிரிக்க மாதிரி இருக்குமே அப்படின்ற மாதிரி கஷ்டமாக இருக்கும். பட் நம்ம அதை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லைல்ல. ஸோ காலையில் எழுந்திரிச்சி அதே மாதிரி அம்மனுக்கு விளக்கேற்றி Prasadam லாம் படைச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு புனர் பூஜை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கடைசியில் தான் அம்மனுடைய கலசம் வந்துட்டு பிரிச்சிருந்தேன். கலசம் தண்ணியை நம்ம வீடு ஃபுல்லாக தெளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் இருக்கும்ல, அதை நம்ம கேனில் ஊற்றி ஒரு ஏழு நாள் வரைக்கும் நம்ம தண்ணி வைக்கலாங்க. ஃபுல்லாக நம்ம டெய்லி தெளிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா வீடு ரொம்ப வாசனையாக இருக்கும். அதில் அம்மன் தாயார் வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி கலசம் தேங்காய் இருக்குல்ல, அந்த முகத்தோடு கொண்டு போய் நம்ம அரிசி பானைக்குள்ளே வைக்கணும். அதுதான் புனர் பூஜை. நம்ம கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த பண்ணியே ஆகணும். அரிசி அன்னம் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய இடம் தான். ஸோ கிச்சனுன்றது அங்கே கொண்டு போய் நம்ம வைக்கும்போது நித்திய வாசம் புரிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா நம்ம வருஷ கணக்கில் அம்மன் வந்துட்டு இங்கேயே தங்குவாங்க, நம்ம வீட்லேயே இருப்பாங்க அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. மகாலட்சுமி தாயாரும் வெங்கடாச்சலபதியும் சேர்ந்த மாதிரி சிலை நம்மக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அம்மன் உருவம் போட்ட மாதிரி என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நம்ம அம்மன் கிட்டே வைக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லாமே நம்ம பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வந்துட்டு நம்ம எடுத்துருந்தோம். எனக்கு இந்த குட்டி கலசம் இருக்குல்ல, அது அது வந்துட்டு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நான் சொல்லல, முகம் வந்துட்டு ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருந்தால் அம்மன் அப்படியே சிரிச்சுட்டே நம்மளை பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பார்த்துட்டே இருந்தேன்னா, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ம் நடக்கட்டும் நடக்கட்டும் பிரித்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்களா. அப்படியே வச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா லேசியாக மெதுவாக தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அம்மனை பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன், என்னம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அது பண்ணால் தெரியும்ல, பண்ணுறவங்களுக்கு தெரியும்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பரவாயில்ல, நம்ம நெக்ஸ்ட் இயர் வருஷம் வருஷம் நம்ம வீட்டுக்கு வரதானே போகிறாங்க, நம்ம வீட்டிலே தானே இருக்க போகிறாங்க, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. எனக்கு நவராத்திரி பண்ணுற பழக்கம் இல்லைங்க. நவராத்திரி கொலு வைக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது நாள் ப்ராசஸ் ஆகும்ல, அந்த பழக்கம் இல்லை. அது எனக்கு வைக்கணும், பட் அந்த ப்ரொசீஜர் எனக்கு சீரியஸ்லி தெரியாது. அது எனக்கு சொல்கிறதுல வெக்கம் கிடையாது, எனக்கு அது எப்படின்னு தெரியாது. அதனால நான் அந்த அந்த இது பண்ண மாட்டேன். தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன். அது எப்படின்னு தெரியல எனக்கு, அதனால் நான் பண்ணுறது கிடையாது. Varalakshmi pooja வந்துட்டு மூணு நாளைக்கு நல்லா திருவிழா மாதிரி இருக்கும். வீடு நல்லா கலகலகலன்னு நல்லா வாசனை அது இதுன்னு இருக்கும். ஸோ புனர் பூஜை ஃபினிஷ் பண்ணிவிட்டு தேங்காவை கொண்டு போய் அரிசி பானையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பிரிச்சுட்டு அந்த பிரித்த ஜுவல்ஸாக இருக்கட்டும், மாலையாக இருக்கட்டும், அம்மன் முகம், இது எல்லாத்தையுமே நம்ம ரேப் பண்ணி பேக் பண்ணி அடுத்த வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய டாஸ்க்குங்க. ஏன்னா ஒன்று நம்ம உடச்சிட்டாலுமே அது வேஸ்ட்டு தான் இல்லையா. ஸோ அம்மன் ஜுவல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லாஸ்ட் இயர் வாங்கினது தான், அதெல்லாமே அப்படியே இருந்தது. அதை தான் நான் இந்த வருஷம் யூஸ் பண்ணேன். அதே மாதிரி பேக் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துட்டு பிரித்து பேக் பண்ணி மேலே கொண்டு போய் வச்சாச்சு. கடைசியாக அம்மன் தேங்காய் இருக்குல்ல, அதை வந்து நம்ம மூணு நாள் கழித்து ஒரு ஒன் டே மறுநாளே நம்ம வந்துட்டு ஏதாவது சமைச்சிக்கலாம். காரம் இல்லாமல் நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணிக்காமல் வெஜ்ஜுக்கு நாங்கள் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காவை வந்துட்டு ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பச்சரிசி இருக்கும் இல்லையா, கலசம் நீங்கள் பச்சரிசியில் போட்டிருந்தீங்கன்னா பொங்கல் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தான். ஸோ இல்லாட்டி அந்த பச்சரிசி மாவை வந்துட்டு தண்ணி போட்டு நல்லா ஊற வச்சு நம்ம கோலம் போடுவோம்ல, அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் பெட்டர் நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லை தண்ணி ஆயிடுச்சு நீங்கள் அதில் குங்குமம் மஞ்சள்லாம் போட்டுட்டிங்க அப்படின்னா பசுமாட்டுக்கு கொடுக்குறது நல்லது.
டெக்கரேஷன்ஸ்லாம் எங்கே வாங்குனீங்க, இந்த ஐட்டம்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் இதை பற்றி ஆல்ரெடி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்துட்டு பாரிஸில் தான் வாங்கியிருந்தேங்க. ஒரு கடையில் எல்லாமே கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பாரிஸ் வந்துட்டு பெரிய ஒரு கடல்னே சொல்லலாம். நிறைய ஐட்டம் அங்கே கிடைக்கும், நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் தேடணும், அலையணும். ஸோ பைக் நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா தேடி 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 நீங்கள் வாங்கலாம். கம்மி பட்ஜெட்டில் நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் குவாலிட்டியான பொருள்லாம் அங்கே நீங்கள் வாங்கிட்டு வரலாம். நான் அது மாதிரி தான் தேடி தேடி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ ஒரே கடையில் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா ஈஸியாக இருக்கும்ல, பட் அந்த மாதிரி கிடையாது. இது வந்துட்டு தேடி தேடி நீங்கள் வாங்கணும். நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அம்மன் முகம்லாம் நம்மளே கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினது. ஸோ ரொம்ப அழகாக இருந்தாங்க. எல்லாத்தையும் அரிசி பானைக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த மேட்டு, அம்மன் கிட்டே போட்டிருந்த பழைய பூக்கள் எல்லாமே எடுத்தாச்சு. பழைய பூக்கள்லாம் நம்ம வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் டிஸ்கார்ட் பண்ணணும். எல்லாத்தையும் மரங்களில் போடலாம், இந்த மாதிரி போடுங்க. எதுவுமே கீழே கால் மீதி படாமல் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பூஜை வந்துட்டு பண்ணும்போது நல்லா பயபக்தியாக பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்துட்டு இது பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. பூஜை பொருள் எல்லாமே நல்லா சேஃப்டியாக காலில் படாமல் பார்த்துக்கோங்க. அம்மனுக்கு நம்ம போட்டிருந்தோம் இல்லையா அந்த மாங்கல்யம், அதை நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும்ல, அவங்களுக்கு நீங்கள் போட்டு விடுங்க. நான் ரெண்டு போடுவேன் இல்லையா, பெரிய மகாலட்சுமி தாயாருக்கு போட்டிருந்த அந்த மாங்கல்யம் வந்துட்டு நான் அடுத்த வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக பேக் பண்ணியாச்சு. இன்னொன்று சின்ன கலசத்துக்கு போட்டது வந்துட்டு நான் ஃபோட்டோ ஃப்ரேம்க்கு யூஸ் பண்ணியாச்சு. ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு போட்டதே நான் அடுத்த வருஷம் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்குவேன். எப்போவுமே புதுசாக டே வருஷம் வருஷம் வாங்கிட்டே இருக்காதீங்க. புதுசாக அந்த மாதிரி வாங்கவே கூடாது. ஒரு வருஷம் நீங்கள் அம்மனுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வந்துட்டு சில வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அதை வந்து நீங்கள் மறுநாள் மறு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. புது புதுசாக எப்போவுமே வாங்கவே கூடாது. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். பாய். ஹாப்பியாக இருங்க எல்லாரும்.